குணசேகரன் நடத்தின அரங்கேற்றத்தில் சிக்கின மடசாம்பிராணி பிச்சை எடுத்து கோடீஸ்வரராக போகிற மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து ethirneechal serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குணசேகரனை எதிர்த்து ஜெயித்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரியா போராடின மருமகளை அடக்கிற விதமாக குணசேகரன் புது யுக்தியை ஃபாலோ பண்ணார். எது பண்ணாலும் இந்த வீட்டில் இருந்து ஜெயிச்சுட்டு அதுக்கு பின்னால் நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரியா உசுப்பேத்தி இருக்கிறாரு. இவர் உசுப்பேத்தினதும் அதில் பலிகாடா சிக்கின ரெண்டு மருமகள்கள் நாங்கள் இந்த வீட்டிலேயே இருந்து ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியா சவால் விடுறாங்க. ஆனால் விட்ட சவாலில் ஒவ்வொருத்தங்களும் தோக்குறபடியாக ஞானமன் Renuka வந்துட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதுக்கு ஒரு வகையில் குணசேகரன் தான் மறைமுகமாக கரிகாலனை வச்சு காய் நகர்த்தி இருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாமல் நந்தினி மொய் விருந்து வச்சு அதன் மூலியமாக புது பிஸ்னஸ்க்கு அஸ்திவாரத்தை போடலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாங்க. அதையுமே வேரோடு சாய்க்கிற விதமாக அதுலேயும் தில்லாலங்கடி வேலையை பார்த்து நந்தினி அண்ட் கதிரை அசிங்கப்படுத்தினார். உடனே ஜனனி, ரேணுகா, ஈஸ்வரி, ஞானம் எல்லாருமே சேர்ந்து கழுத்தில் போட்டிருந்தது, கையில் போட்டிருந்தது எல்லாத்தையுமே மொய் பணமாக தானம் பண்ணிட்டாங்க. இவங்களையும் தாண்டி ஞானம் கடன் வாங்கி பணத்தை கொடுத்து கெத்து காட்டியிருக்கிறாங்க. இதை பார்த்த குணசேகரன் ஞானம் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சு அந்த நபரை வச்சு மறுபடியும் பிரச்சனையாக ஆரம்பிச்சிட்டாரு. இவர் சொன்னபடி ஞானத்தோட நண்பர் வீட்டுக்கு வந்து கடன் கேட்டு அசிங்கப்படுத்துறாரு. இதுக்கிடையில் நந்தினிக்கு சேர்ந்த மொத்த பணத்தையும் அவங்களுடைய வங்கி கணக்கில் சேர்த்து புது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லேட்டஸ்ட் ஃபோன் வேணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதால் அதையுமே வாங்கிட்டு வந்துட்டாரு. இதனால் ஞானம் பெற்ற கடனை எப்படி திருப்பி அடைக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை தொடர்ந்து நந்தினி பண்ண போகிற பிஸ்னஸில் குளறுபடி பண்ணுற விதமாக குணசேகரன் ஆடு புலி ஆட்டம் ஆட போகிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க என்னைக்கு ஜெயிச்சு குணசேகரன் தோக்கடிக்க போகிறாங்க, நியாயமாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அந்த வீட்டில் இருக்கிற மருமகளுக்கு தொடர்ந்து பிரச்சனையாகவே வந்துக்கிட்டே இருக்குது. எது எப்படியோ பிச்சை எடுத்தாச்சும் கோடீஸ்வரங்களா ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா நந்தினி பிளான் பண்ணதில் கொஞ்சம் வெற்றியும் பெற்றுட்டாங்க. இப்படி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மொய் பணத்தை வாங்கின நந்தினி அன்னைக்கு வீட்டில் 4 சுவத்துக்குள்ள தாரா படிப்புக்காக பணத்தை கொடுத்தப்போ கௌரவத்தை பார்த்து வீரவசனமாக பேசி சண்டையை ஏற்படுத்தினாங்க. இப்போ எங்கே போச்சு அந்த கௌரவம், மான மரியாதையெல்லாம்? இப்போ மட்டும் ஞானம் பணம் கொடுத்து நகை கொடுத்தா அதை சந்தோஷமாக வாங்கிக்கிட்ட நந்தினி அப்போது என்ன சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்களா என்னவோ. அத்தோட ஜனனிக்கு வேலை கிடைச்சதும் சக்தி எனக்கும் வேலை கிடைச்சிருச்சு, நானும் நாளையிலேருந்தே வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே எடுபடி வேலை மட்டும் தான் பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ethirneechal serial பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஸோ ethirneechal சீரியலில் இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இந்த சீரியலில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.